Sindhu Bhairavi சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே சிவா வந்து என்ன முடிவு எடுக்க போகிறாருன்னு தெரியல, என்ன பதில் சொல்ல போகிறாருன்னு தெரியலன்னு இங்கே சிந்து ரொம்ப பதட்டமாக இருக்காங்க. சிவா சொல்ல போகிற அவருடைய முடிவில் தான் என்னுடைய வாழ்க்கையே இருக்குது அப்படின்னு சிந்து நினைக்கிறாங்க. சிந்து பயத்தோட ரொம்ப பதட்டமாக நிற்கிறத பார்த்துட்டு மகா, ஸ்னேகான்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. சிவா கண்டிப்பாக வந்து எல்லாரும் முன்னாடியும் இந்த சிந்து கூட வாழ எனக்கு விருப்பமே இல்லைன்னு கல்யாணத்தில் நடந்த பிரச்சனை எல்லாத்தையும் சொல்லி சிந்துக்கு சரியான பாடம் புகட்ட தான் போகிறான் அப்படின்ற மாதிரி யோசிக்கும்போது அழுதுட்டுருக்க சிந்துக்கு ஆறுதலாக பைரவியும் அன்னபூர்ணியும் பேசிகிட்டு இருக்காங்க. நீ எதுக்கும் கவலைப்படாத, நீ எந்த தப்பும் செஞ்சிருந்தாலும் அதை மன்னிப்பு கேட்டு மறந்து மறுபடியும் சிவா கூட நல்லா தான் வாழ்ந்துட்டுருக்க, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சிவா உன் பக்கம்தான் இருப்பான் அப்படின்னு சொல்லும்போது, கல்யாணத்தில் நான் எவ்வளவோ பெரிய பிரச்சனை செஞ்சுருக்கேன், டாக்டரு உண்மையாகவே என்னை விரும்பி தான் என் கூட வாழ்கிறாரான்னு கூட எனக்கு தெரியாதே அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணி ரொம்பவே அழுகுறாங்க. இந்த அரவிந்த் யாரு என்னன்னு கூட தெரியல, ஆனால் நான் என்னவோ 5 வருஷமாக அரவிந்தை விரும்பினதாகவும் அவன் என்னவோ ஆதாரத்தெல்லாம் கொண்டு வந்து காமிச்சு இங்கே எனக்கும் இங்கே சிந்துவுக்கும் கல்யாணம் செஞ்சு வைங்கன்னு என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கான். இதெல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியல. நான் மட்டும் இல்லை, என் அப்பாவும் இதெல்லாம் பார்த்து ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிகிட்ருக்கேன். ஏற்கனவே இங்கே நாளைக்கே இங்கே சிவா வரணும், அவருடைய முடிவை சொல்லணும்னு அங்கே வந்து ஜட்ஜ் சொன்னதுனால சிவாவும் வராரு. வந்த சிவாவை உள்ளே கூப்பிட்டு அங்கே விசாரிக்க எல்லா ஏற்பாடையும் செய்யும்போது இங்கே சிந்து எப்படியாவது சிவா கிட்ட வந்து பேசணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இப்போதைக்கு பேசவும் முடியாது. டாக்டர்கிட்ட பேசினா கூட இந்த அரவிந்துக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லி புரிய வைப்பேன். இப்போ அரவிந்த் சொல்கிறது எல்லாமே உண்மைன்னு நம்பி இங்கே வந்து டாக்டர் என்னை விட்டு பிரிஞ்சிட்டாருன்னா, என் கூட வாழ விருப்பம் இல்லைன்னு அரவிந்த் சொன்னது எல்லாத்தையும் நம்பிட்டாருன்னா இந்த டாக்டர் இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாதே. சிவா என்னை புரிஞ்சுக்கிட்டு இந்த அரவிந்த் சொல்கிற பொய்யெல்லாம் எப்படியாவது நிரூபிக்கணும், கண்டுபிடிக்கணும், என் மேலே உண்மையாகவே பாசம் இருக்குன்னு டாக்டர் எப்படியாவது என் கூட தான் வாழணும். அப்படி மட்டும் நடந்துருச்சுன்னா அதை விட சந்தோஷம் வேற எதுவுமே இல்லை. ஆனால் இதெல்லாம் உண்மைன்னு நம்பி டாக்டர் என்னை விட்டு பிரிஞ்சிட்டாருன்னா கண்டிப்பாக இனி நான் இருக்கவே மாட்டேன் அப்படின்னு சிந்து கண் கலங்கி நிற்கிறாங்க. அந்த சமயம் அங்கே இருந்த ஜட்ஜும் எல்லாரும் முன்னாடியும் சிவா கிட்ட கேட்க, சிவா ஆமாம், நான் தான் சிந்துவை கல்யாணம் பண்ணியிருக்கேன், நான் டாக்டராக வேலை பார்த்துட்ருக்கேன், இங்கே நடந்த பிரச்சனையை பற்றி நானும் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது இங்கே எல்லாரையும் பார்க்க இங்கே சிந்து மட்டும் இங்கே சிவாவையே பார்த்து கண் கலங்கி அழுதுட்டு நிற்கும்போது இங்கே சிந்து என் நினைக்கிறத சிவா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்க நினைக்க அங்கே வந்த அரவிந்தும் இங்கே ரொம்ப கோவமாக சிவா கிட்ட பேசுகிறாரு. இந்த சிவா மட்டும் எங்கள் வாழ்க்கையில் வராமல் இருந்திருந்தா நானும் சிந்துவும் கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக எங்கள் வாழ்க்கையை ஆரம்பிச்சிருப்போம். இப்போ இந்த சிந்து கூட குடும்பத்துக்காக பொய் சொல்லி ஏமாத்திட்டுருக்கா, என்னை யாருன்னே தெரியாத மாதிரி பேசிகிட்ருக்கா இங்கே நீங்கள் தான் புரிஞ்சுக்கிட்டு இந்த கல்யாணத்தை ஒன்றும் இல்லாமல் செஞ்சு என்னையும் சிந்துவையும் சேர்த்து வைக்கணும். எல்லா ஆதாரமும் என்கிட்டயும் இருக்குது. நானும் சிந்துவும் எவ்வளோ வந்து விரும்பணும் அப்படின்றத உங்களுக்கெல்லாம் வந்து புரிய வைக்கிறதுக்காக நான் ஃபோட்டோ ஆதாரத்தையும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல சிவா பொறுமையாக அமைதியாக இந்த அரவிந்த் சொல்கிற எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்கும்போது அரவிந்தும் தான்கிட்ட இருக்கிற அந்த ஆதாரத்தை எல்லார் முன்னாடியுமே காமிக்க அதை உடனே சிவாவும் வாங்கி ஒவ்வொன்றா பார்க்க பேரதிர்ச்சி அடைகிறாரு. ஆனால் கண்டிப்பாக இதெல்லாம் இங்கே சிந்துவாக இருக்க வாய்ப்பே இல்லை. என்னென்னவோ செய்கிறாங்க. இப்படி ஒன்றா இருக்கிற மாதிரி ஃபோட்டோவை மட்டும் ஏற்பாடு பண்ணி கொண்டு வர முடியாதா என்ன? சிந்து என்னதான் விரும்புகிறான்னு இப்போ கொஞ்ச நாளாக அவள் நடந்துக்கிறத வச்சு நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். சிந்து என் கூட ஒன்று சேர்ந்து வாழ விரும்புகிறா. சிந்து உண்மையாகவே இந்த அரவிந்தை விரும்பியிருந்தா அதை கூட மறைக்காம என்கிட்ட சொல்லியிருப்பா. ஆனால் இந்த அரவிந்த் சொல்கிறது என்னவோ உண்மை மாதிரி எனக்கு தெரியல அப்படின்னு இங்கே அரவிந்த் பேசுகிறத கேட்டு அவர் கொடுத்த ஆதாரத்தெல்லாம் பார்த்து சிவா யோசிக்கிறாரு. அந்த சமயம் சிந்து எல்லாரும் முன்னாடியும் பேசுகிறாங்க. இல்லைம்மா, இந்த அரவிந்தை நான் பார்த்ததும் இல்லை, இவரை நான் உண்மையாகவே விரும்பலை. அப்படி விரும்பியிருந்தா என்ன பிரச்சனை வந்தாலும் நான் அவரையே கல்யாணம் பண்ணியிருப்பேன். என்னை யாரும் ஏமாற்றி என்னை வந்து கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி என்னை ஏமாற்றிலாம் இந்த கல்யாணம் நடக்கலை. நான் டாக்டர் சார் கூட ரொம்ப சந்தோஷமாக தான் வாழ்ந்துட்டுருக்கேன். வேணும்னா அவர்கிட்டயே கேளுங்களேன் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே இங்கே சிந்து அழுதுட்டுருக்கிறத நல்லா கவனிக்கிறாரு சிவா. சிந்து உண்மையாகவே இந்த அரவிந்தை தெரியலன்னு சொல்லும்போது அரவிந்த் தான் ஏதோ திட்டம் போட்டு யாரோ சொன்னதெல்லாம் அப்படியே வந்து இங்கே போய் சொல்லி ஏமாற்றி எனக்கும் இந்த சிந்துவுக்கும் நடந்த கல்யாணத்தை ஒன்றும் இல்லாமல் செஞ்சு எங்களை பிரிக்கணும்னு நினைக்கிறாங்க. யாரோ போட்ட திட்டத்துக்கு இந்த அரவிந்த் இப்படி பணத்தை வாங்கிட்டு வந்து பொய் சொல்கிறான். இதை நான் ஏன் நம்பணும்? சிந்து பேசுனது இங்கே என்கிட்ட நடந்துக்கிட்டதுன்னு எல்லாத்தையுமே இங்கே சிவா நினச்சி பார்த்து சிந்து மேலே தப்பு இருக்க வாய்ப்பு இல்லை. சிந்து ஏன் பொண்டாட்டி, அவளுக்கு நான் தான் சப்போர்ட்டாக இருந்து இந்த பிரச்சனையிலேருந்து கண்டிப்பாக சிந்துவை வெளியில் கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சிட்டு சிரிச்சுக்கிட்டே எல்லாரும் முன்னாடியும் அரவிந்த்கிட்ட கேட்குறாரு, நீ உண்மையாகவே சிந்துவை விரும்புனியா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம், உண்மையாக விரும்ப போய் தான் சிந்துக்கு கல்யாணமானா கூட பரவாயில்லைன்னு இந்த கல்யாணத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சு சிந்து கூட நான் விரும்பின வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லும்போது, அப்போ சரி, சிந்துவை பற்றி உனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையுமே என்கிட்ட சொல்லு. அதெல்லாம் சரியாக இருந்தால் உண்மையாகவே 5 வருஷமாக சிந்துவை நீ விரும்பியிருக்கேன்னு நான் ஒத்துக்கிறேன். நானே உங்கள் 2 பேத்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். அது மட்டும் இல்லை, ஏதோ ஃபோட்டோ ஆதாரத்தெல்லாம் கொண்டு வந்து காமிக்கிறியே, இதெல்லாம் எப்போ எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ அப்படின்னு கேட்கும்போது அது அப்படின்னு யோசிச்சுட்டு, அதுவா என் பிறந்த நாளைக்கு எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ, சிந்துவோட பிறந்த நாளைக்கு கூட நாங்கள் வெளியிலலாம் போவோம் தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது உடனே சிவா கேட்குறாரு, அப்போ சரி, உன் பிறந்த நாள் சிந்துவுக்கு தெரியணும், அப்போ சிந்துவோட பிறந்தநாள் உனக்கு தெரியணும்ல. சரி, சிந்துவோட பிறந்த நாளைக்கு எங்கெல்லாம் போனேன், சிந்துவோட பிறந்தநாள் எப்போன்னு சொல்லு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எங்கெல்லாம் போயிருக்கீங்க, சிந்துவை பற்றி உனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் மறைக்காமல் எல்லாரும் முன்னாடியும் தெளிவாக நீ சொல்லணும். ஏன்னா இவ்வளோ தூரம் நீ எங்கள் கல்யாணத்துலேருந்து இங்கே ஒரு முற்றுப்புள்ளி வச்சு எங்களை பிரிக்கணும்னு நினச்சதுக்கப்புறமா நீ உண்மையாகவே விரும்பியிருக்கியா, நீ பொய் சொல்கிறியான்னு எனக்கு தெரிய வேண்டாமா? இப்போ சிந்து ஏன் பொண்டாட்டி, அவளுக்காக நான் இப்படி கேள்வி கேட்க வேண்டியதாக இருக்குது, நீ தப்பாக நினச்சிக்காத. எல்லார் முன்னாடியும் சிந்துவை பற்றி எல்லாத்தையும் நீ தான் சொல்லணும்னு சொல்லும்போது சிந்துவை பற்றியா அதை அப்படின்னு சொல்லி திரு திருன்னு முழிக்கிறாரு இங்கே வந்து அரவிந்த். உடனே இதை பார்த்துட்டு இருந்துட்டு மகா ஸ்னேகான்னு பேரதிர்ச்சியோட பார்க்குறாங்க. என்ன இந்த சிவா வந்த உடனே இந்த சிந்து கூட வாழ நான் விருப்பம் படலை அப்படின்னு இங்கே சொல்லிட்டு இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டு சிந்துவும் சிவாவும் பிரிஞ்சிருவாங்கன்னு பார்த்தா இந்த சிந்துக்காக சிவா ரொம்ப சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த அரவிந்தை இவ்வளோ கேள்வி கேட்டால் அவன் பயந்துக்கிட்டு உண்மை எல்லாத்தையும் சொல்லிட்டா அவ்வளவுதான், மாட்டிப்போமே. அது மட்டும் இல்லாமல் இந்த அரவிந்த் கொண்டு வந்த இந்த ஆதாரத்தெல்லாம் பார்த்து கூட சிவா இந்த சிந்துவை தான் நம்பிட்டு இருக்கான், அரவிந்தை நம்பாமல் இவ்வளோ கேள்வி கேட்டுட்டு இருக்கான். ஒருவேளை சிவாவும் சிந்து கூட வாழ விருப்பப்படுறானா? என் பையன் கண்டிப்பாக இந்த கல்யாணம் பிடிக்கலன்னு சிந்துவை பற்றி இங்கே எல்லாருக்கிட்டையும் சொல்லி அவமானப்படுத்துவான்னு நினச்சா இங்கே நாம் நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றால இருக்குன்னு எல்லாரும் பேரதிர்ச்சியோட யோசிக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற அன்னபூர்ணி இங்கே பைரவி எல்லாரும் புரிஞ்சுக்கிறாங்க. சிந்து மேலே இங்கே சிவாக்கு உண்மையான பாசமும் அக்கறையும் இருக்குது. அதனால தான் யாரோ வந்து பணத்துக்காக இப்படி ஏமாற்றி பொய் சொன்னாலும் அதெல்லாம் ஒத்துக்காம கேள்வி கேட்டு சிந்து மேலே தப்பே இல்லைன்னு உண்மையை நிரூபிக்கணும்னு இங்கே நினச்சிட்டு இருக்காரு சிவா. அதனால சிவா கண்டிப்பாக சிந்து கூட ஒன்று சேர்ந்து வாழ்வார். சிந்துவும் சிவாவும் பெரிய வாய்ப்பே இல்லைன்ற சந்தோஷத்தில் இருக்க அங்கே இருந்த இங்கே ஜட்ஜும் என்னப்பா அதான் அவர் கேள்வி கேட்குறாருல, சிவா தன்னுடைய மனைவியை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டு கேள்வி கேட்கும்போது நீ உண்மையாகவே சிந்துவை விரும்பியிருந்தா பதில் சொல்ல வேண்டாமா? என்ன கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமல் திரு திருன்னு முழிக்கிற? உண்மையாகவே சிந்துவை நீ விரும்பின மாதிரி தெரியலையே, யாரையோ யாரோ சொல்லி கொடுத்து வந்து பேசுகிற மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் உண்மையை தான் சொல்கிறேன். எல்லாத்துக்கும் காரணம் இந்த சிவாவும் இங்கே சிந்துவோட அப்பாவும் தான். என்னையும் சிந்துவையும் பிரித்து இப்படிப்பட்ட கல்யாணத்தை செஞ்சு வச்சதுனால தன் குடும்பத்துக்காக சிந்து பொய் சொல்லிட்டு இருக்கா. இங்கே என்னவோ சிந்து தான் ரொம்ப முக்கியம்னு பொண்டாட்டின்னு பேசி இந்த சிவாவும் நடிச்சிட்டு இருக்காரு. ரெண்டு பேரும் உண்மையாகவே சந்தோஷமாக வாழலை. சிந்துக்கு என் மேலே தான் உண்மையான பாசம்னு இருக்குது. அதனால என்னையும் சிந்துவையும் ஒன்று சேர்த்து வைங்க. இவங்க எல்லாரும் கேள்வி கேட்டால் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு என்ன இருக்குது? நான் விரும்புறது சிந்துவை. இந்த சிவா கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லவே இல்லைன்னு சொல்ல உடனே இங்கே ஜட்ஜம்மாவும் நீ மற்றவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டாம், ஆனால் நியாயம் கேட்டு இங்கே வந்திருக்கிறதுனால நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லணும். என்னவோ பெரிய ஃபோட்டோ ஆதாரத்தெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறியே, அது என்னைக்கு எடுத்ததுன்னு கேட்க, அது என்னுடைய பிறந்த நாளைக்கும் எடுத்தது, இங்கே சிந்துவோட பிறந்த நாளைக்கும் நாங்கள் வெளியில் போவோம், இங்கே சிந்துவும் நானும் இப்படி ஃபோட்டோவெல்லாம் எடுத்துக்கிட்டோன்னு சொல்ல, அப்போ சிந்துவோட பிறந்த நாள் என்னைக்கு, எங்கெங்கே போனீங்க, எல்லாத்தையும் தெளிவாக சொல்லு அப்படின்னு கேட்கும்போது திரு திருன்னு முழிக்கிறாரு அரவிந்த். இல்லைம்மா நான் என்ன சொல்ல வரேனான்னு சொல்ல, உன்னால் ஒரு உண்மையை கூட ஒழுங்காக சொல்ல முடியல. ஏன்னா சிந்துவை பற்றி உனக்கு ஒன்றுமே தெரியல. நியாயம் கேட்டு வந்தால் மட்டும் நாங்கள் அப்படியே நீ சொன்னதை நம்பிடுவோம் நினச்சிட்ருக்கியா? சிவா உண்மையை பேசுகிறாரு. தன்னுடைய பொண்டாட்டி சிந்துவை யாருக்கும் விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு உரிமையோட உண்மை என்னன்னு நிரூபிக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனால் நீ அப்படி இல்லை. யாரோ பணம் கொடுத்து உன்னை இப்படி பொய்யா இந்த மாதிரியான பிரச்சனை செய்ய அனுப்பி வச்ச மாதிரி தெரியுது. உண்மையை சொல்றியா இல்லை நீ ஏன் பிரச்சனையை வசமாக மாட்டிக்க போறியா? சிந்துவை பற்றி கேட்ட கேள்விக்கு உனக்கு பதில் சொல்ல தெரியலனா சிந்துவை நீ உண்மையாக விரும்பவும் இல்லை. இப்போதான் சிந்துவும் உன்னை பார்க்குறாங்க. அப்போ சிந்து சொன்னது உண்மை. சிந்துவுக்கு உன்னை யாருன்னே தெரியலன்னு சிந்து சொன்ன உண்மையை நான் எடுத்துக்கிறேன். நீ இப்போ பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்கிறல்ல, அடுத்தவங்களோட பிரச்சனையில் தலையிட்டு அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணும்னு நினைக்கிறல்ல, உனக்கு சரியான பதில் கொடுப்பேன். இங்கே வந்து பொய் சொன்னவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பதில் கிடைக்கும்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்ல, இங்கே உடனே அரவிந்த், இது என்ன பிரச்சனையாயிருச்சு, நான் இதை பற்றிலாம் நான் யோசிக்கவே இல்லையே, இப்படிலாமா கேள்வி கேட்பாங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இங்கே நின்றுட்டு இருக்கும்போது இங்கே சிந்து சொல்கிறாங்க, டாக்டரு நான் உண்மையாகவே சொல்கிறேன், இந்த அரவிந்தை பார்த்தது கூட இல்லை. இவன் வந்து இப்படி பிரச்சனை செய்வான்னு தெரியாது. உங்களையும் என்னையும் பிரிக்க யாரோ திட்டம் போடுறாங்க போல. இந்த அரவிந்த் சொன்ன எதையும் நம்பாதீங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி நான் யாரையும் விரும்பலை. இந்த அரவிந்தை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் ஆசைப்படவும் இல்லை. செய்யாத தப்பை நான் செஞ்சதா சொல்லி என்னை அவமானப்படுத்தி உங்களை விட்டு பிரிக்கணும்னு யாரோ திட்டம் போடுறாங்க டாக்டரே அப்படின்னு சொல்ல, எனக்கு எல்லாம் தெரியும் சிந்து, நீ அழ வேண்டாம். உன்னை இப்படியெல்லாம் யாராவது வந்து சொன்னால் நான் நம்பி அப்படியே உன் மேலே தான் தப்பு இருக்குன்னு உன்னை விட்டு கொடுத்து பேசிடுவேன் நினச்சியா? நீ என்னை முன்னாடி விரும்பலனாலும் கல்யாணத்தில் பெரிய பிரச்சனை செஞ்சு பொய் சொல்லி ஏமாத்தினாலும் நீ என்னை காப்பாற்றலைன்னா இப்போ நான் எல்லாரும் முன்னாடி நின்றுக்க முடியாது. நீ என் மேலே உண்மையான பாசம் வச்சுருக்க, என்னை தான் விரும்புகிறேன்னு எனக்கு நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது என் பொண்டாட்டி நீ ஒன்றை நான் எப்படி விட்டு கொடுக்க முடியும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்க அங்கே இருக்கிற எல்லாருமே புரிஞ்சுக்கிறாங்க. இங்கே வந்து சிவா சிந்துவை ரொம்பவே விரும்புகிறாரு, அதனால் இங்கே சிந்துவுக்கு சப்போர்ட் பண்ணி இப்படி உண்மையவும் நிரூபிச்சிருக்காரு அப்படின்றத புரிஞ்சிக்கும் போது இங்கே தாங்க முடியாத கோவத்தில் மகா ஸ்னேகான்னு எல்லாரும் நிற்க பைரவி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நான் சொன்னேன்ல இந்த அரவிந்த் பொய் சொல்லி ஏமாத்துறான்னு, இப்போ பார்த்தீங்களா உண்மை என்னன்னு எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சு. சிந்து தப்பு செய்யலைன்னு இங்கே வந்து ஜட்ஜம்மாவுக்கும் புரிய வந்துருச்சு. இனி கண்டிப்பாக இந்த பிரச்சனையிலேருந்து சிந்து வெளியில் வந்துடுவா, எல்லாரும் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அங்கே ஜட்ஜம்மா சொல்கிறாங்க, இப்படி பொய் சொல்லி ஏமாற்றி அடுத்தவங்க குடும்பத்தில் பிரச்சனை செய்யணும்னு நினைக்கிற ஒன்றை நான் 4 மாதம் நீ உள்ளே தான் இருக்கணும், வெளியில் வர முடியாது அப்படின்னு இங்கே வந்து பொய் சொல்லி ஏமாத்தின அரவிந்துக்கு சரியான பதில் கொடுத்தது மட்டும் இல்லாமல் இங்கே ஜட்ஜம்மா கேட்குறாங்க, நீங்கள் சொல்லுங்கள் சிவா, இங்கே சிந்து கூட விருப்பப்பட்டு சந்தோஷமாக உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வந்து வாழ விருப்பப்படுறீங்களா அப்படின்னு கேட்க, உண்மையாகவே என் மனைவி என் பொண்டாட்டினா அது வந்து சிந்து தான். சிந்துவுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். நான் சிந்துவை ரொம்ப விரும்புகிறேன். சிந்து கூட என் வாழ்க்கையை வாழ விருப்பப்படுறேன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக சொல்லும்போது இங்கே அரவிந்த் தலை குனிஞ்சு நிற்கிறாரு. நான் செஞ்சது பெரிய தப்பு, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி கண் கலங்கி நிற்கும்போது அங்கே வந்த போலீஸும் அரவிந்த் ஏதோ யாரோ சொல்லி தான் இப்படி பிரச்சனை செஞ்சுருக்காரு, அதனால அவரை வெளுத்து வாங்கி உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி இங்கே சொல்லும்போது இங்கே வந்து இங்கே சிவா சொல்கிறாரு, என் குடும்ப விஷயத்தில் தலையிட்டு என்னையும் என் பொண்டாட்டியவும் பிரிக்கணும்னு நினச்ச இந்த அரவிந்தை நான் சும்மா விட மாட்டேன். இந்த அரவிந்த் செஞ்ச பிரச்சனைக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்ற உண்மையை கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறதுனால அரவிந்த் மேலே நானே கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். பொய்யா ஒரு காரணத்தை காமிச்சு இப்படி தேவையில்லாத ஆதாரத்தெல்லாம் கொண்டு வந்து இங்கே என்னையும் சிந்துவையும் பிரிக்கணும்னு நினச்ச இந்த அரவிந்தை மட்டும் இல்லை, இந்த பிரச்சனைக்கு பின்னாடி யார் இருந்தாலும் அவங்களையும் சும்மா விட மாட்டேன்னு இங்கே வந்து உண்மையை நிரூபித்தது மட்டும் இல்லாமல் சிந்து மேலே தப்பே இல்லைன்னு எல்லாருக்கும் புரிய வச்சுட்டு சிவா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அங்கே பைரவி, அன்னபூர்ணின்னு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக வந்து இங்கே சிவா கிட்ட பேசிகிட்டு இருக்க அங்கேருந்து வந்த சிந்து, டாக்டரே நீங்கள் என்னை நம்பி இவ்வளோ என்னை புரிஞ்சு வச்சுருப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. அந்த அரவிந்த் வந்து என்னென்னவோ சொல்ல அவனை நம்பிடுவீங்களோ, என்னை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருவீங்களோன்னு நினச்சேன். ஆனால் அது எதுவுமே நடக்காமல் என் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு நீங்களே நிரூபித்து இப்படி அந்த அரவிந்துக்கும் சரியான ஒரு பாடம் புகட்டிட்டீங்க. எனக்கு இதை விட வேறு சந்தோஷம் வேறு எதுவுமே இல்லை. ஏன்னா உங்களை விட்டு பிரிஞ்சு என்னால் இருக்க முடியாது. உங்கள் மேலே நான் அவ்வளோ பாசம் வச்சுருக்கேன். ஆனால் நீங்கள் இவ்வளோ பெரிய பிரச்சனையிலேருந்து என்னை வெளியில் கொண்டு வந்தது மட்டும் இல்லாமல் இங்கே சிந்து என் பொண்டாட்டின்னு உரிமையோட என்னை விட்டு கொடுக்காம பேசுனீங்கல்ல, அதை என்னால் மறக்கவே முடியாது டாக்டரே அப்படின்னு சந்தோஷமாக சிவாக்கு நன்றி சொல்ல அங்கேருந்து எல்லாரும் சந்தோஷமாக இருந்தாலும் பெரிய பிரச்சனை செஞ்சு சிந்துவையும் இந்த சிவாவையும் பிரிக்கணும்னு நினச்சா நாம் நினச்சது எதுவுமே நடக்கலையேன்னு மகாவும் ஸ்னேகாவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற சிந்துவை பார்த்து கோவத்தில் இருக்காங்க. சிவா வந்து உண்மையை நிரூபித்து பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்ச சந்தோஷத்தில் இருக்கிறாங்க சிந்து. அதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு இங்கே வந்து சிவா. என்ன ஆனாலும் சிந்துவை நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு நினைக்கிறாரு சிவா.